உதயநிதி ஸ்டாலின் இவ்வளவு பேசுறாரு நீங்க அண்ணா யுனிவர்சிட்டி சிண்டிகேட் மெம்பரா உதயநிதி ஸ்டாலின் நீங்க இருந்தீங்க அமைச்சர் ஆவதற்கு முன்பு சரி சிண்டிகேட் மெம்பரா இருக்கும்போது நீங்க அண்ணா யுனிவர்சிட்டில பேசின மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் ரிலீஸ் பண்ணுங்க அண்ணா யுனிவர்சிட்டில திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எம்எல்ஏ ஆன பிறகு நீங்க அண்ணா யுனிவர்சிட்டி சிண்டிகேட்ல என்ன பண்ணுங்கிறத மக்களுக்கு சொல்லுங்க ஏன்னா அடுத்த முதலமைச்சர்னு மார்தட்டி கொள்றீங்கல்ல நீங்க சிண்டிகேட் மெம்பரா இன்னைக்கும் திமுகனோட எம்எல்ஏ இருக்காங்கள பந்தாமன் இருக்காங்களா இன்னைக்கு திமுகனோட எம்எல்ஏ ஒருத்தவங்க இருக்காங்க சிண்டிகேட் மெம்பரா உதயணி ஸ்டாலுக்கு பிறகு அந்த எம்எல்ஏ என்ன பண்ணீங்க உள்ள எத்தனை சிண்டிகேட் மீட்டிங் நடந்திருக்கு எத்தனை சிண்டிகேட் மீட்டிங்ல நீங்க விஷயம் வச்சிருக்கீங்க எதுவுமே இவர்கள் சிண்டிகேட் மெம்பராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அன்னை யுனிவர்சிட்டி இருந்தாங்க அன்னையில இருந்து நாம பேசுவோம் ஆனா இன்னைக்கு பரந்தாமன் அவர்களை பொறுத்தவரை கட்சியிலேயே இல்லைன்னு முதலமைச்சர் அப்படி தூசியை தற்றற மாதிரி தற்றார் நாங்கள் புகைப்படம் ஆதாரம் பத்திரிக்கையில் பவள விழால் அவர் இருந்த காட்சி அவரோட பெரிய அமைச்சர்கள் அண்ணன் மா மாசுப்ரமணியன் இன்னைக்கு ஒரு பிரச்சனை வராங்க பிரச்சனை எல்லாம் எஸ்கே பார்க்குறாங்க ஸ்டாலின் ப்ரெஸ்ஸை பார்க்குறது இல்லை அவரை பார்த்தா நீங்கள் கேட்குற முதல் கேள்வி தெரியும் எஸ்கேப் அவங்களுக்கு என்ன மூணு மாசம் நம்ம பார்க்கிங்கன்னா மக்கள் மறந்துடுவாங்க அடுத்த இஷ்யூ வரும் அதுக்கு போயிடலாம் இதுல வந்து ஒரு துணை முதலமைச்சர் ப்ரெஸ்ஸை பார்த்து அவங்க தரப்பு க்ளாரிஃபிகேஷனை கொடுக்க முடியலன்னா தைரியம் இல்ல உங்களுக்கு எதுக்கு துணை முதலமைச்சராக நீங்க இருக்கணும் ரிசைன்மெண்ட் போயிருந்த துணை முதலமைச்சராக இருக்கிற நபர் ஃப்ரெண்ட் பண்ணும் பிரஸ் ஆனா கேளுங்கண்ணா திமுக கட்சின்னு சொல்றாங்கல்லண்ணா நைவிடன்ஸ் கொடுக்குற இல்ல அப்படின்னு சொல்லணும் ஆனா இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரஸ் பார்த்து ஏன் ஓடுறாரு ஏன் பிரஸ்ஸ பார்க்காம இருக்காரு மா சுப்பிரமணியம் மன்னன் காலைல குடு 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 குடுன்னு ஓடுவார் ரன்னிங் ரேஸ் இன்னைக்கு எங்கே பிரெஸ்ஸை பார்த்தா அதே ஸ்பீட்ல ஓடுறாரு ஏன்னா நண்பர்கள் நீங்க கேட்டுருவீங்க என்னன்ன நீங்க சாப்பிடுற இடத்துல பின்னாடி அந்த ஞானசேகரன் போட்டோ இருக்குன்னு கேட்டுறீங்கறதுக்காக

நடுத்தர மக்கள் இதைத்தான் கேட்கணும்னு நாங்க சாட்டையடி நடத்துறோம் இந்த ரேப்பா முடிஞ்சிருச்சு அடுத்த ரேப் வரும்போது பேசிக்கலாம் அடுத்த ரேப் இதை விட கொடூரமா இருக்கும் அதை பேசுவோம் அப்படித்தாங்க அன்னைக்கு நியூஸ் சைக்கிள் போகுது அப்படித்தானே திமுக ஆட்சி நடத்துறாங்க அடுத்து நடப்பது இதை விட கொடூரமா இருக்கும்போது இதை மறந்து விடுவோம் அது மறக்க கூடாது என்பதற்காக தான் இந்த போராட்டத்தை முன்னாடி